தமிழ்நாடு வடமாடு நல சங்கத்தினுடைய விதிமுறைகளை பின்பற்றுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அப்ப டீம் கேப்டன் ரெடியா? கயிறு வாங்குங்க. மாட்டுக்கார ஓரமா உட்காந்துருங்க. சப்ஸ்டிட் பிளேயர் உள்ள வந்து உட்காந்துக்கிறப்ப. Okay right. தற்சமயம் களமிறக்கப்பட்டிருக்கின்ற காலை தமிழ்நாடு வடமாடு நல சங்கத்தினுடைய மாநில பொருளாளர் மணப்பட்டி முத்து பாண்டி அவர்களது கரிகாலன் காலை. அந்த காலையினை கட்டாயம் முடித்தே திருவோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு. அப்போ சப்ஸ்டிட் பிளேயர் தம்பி சப்ஸ்டிட் உள்ள வந்து உட்காந்துருக்கப்ப விழா கமிட்டியினுடைய உத்தரவு உள்ள வந்து உட்காந்துருங்க. அழைப்பு நேற்று வரிய பிறந்து சிறப்பித்த திருவாதவூர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அண்ணன் சிக்கந்தர் அவர்களை வருக வருக அன்போடு இருக்கின்றார். அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக பொன்னாடை போட்டி சிறப்பிக்கப்படுகிறது. அழைப்பு நேற்று வருகை புரிந்து சிறப்பித்த திருவாதவூர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சிக்கந்தர் அவர்களை வருக வருக அன்போடு இருக்கின்றோம். அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக பொன்னாடை போட்டி சிறப்பிக்கப்படுகின்றது.
ஹலோ ஹலோ, இன்னும் பத்து நிமிடத்தில் திராவிட மாடல் நாயகன் தளபதியாரின் அன்பு தம்பியும் மதுரை வடக்கு மாவட்ட கழக செயலாளருமான எங்கள் அரசியல் வழிகாட்டி மூர்த்தி அவர்கள் இன்னும் பத்து நிமிடத்தில் இங்கு வருகை தர இருப்பதால் ஆட்டமும் சிறந்த ஆட்டம், காளையர்களும் சிறந்த காளையர்கள். இன்றும் பத்து நிமிடத்தில் வருகை தர இருக்கும் எங்கள் அரசியல் வழிகாட்டியை திருவாதவூர் ஊராட்சி மன்றம் சார்பாக அன்புடன் வருக வருக என வரவேற்கின்றோம்.
இந்த மாபெரும் வடமாடு நிகழ்ச்சிக்கு அழைப்பு நேற்று வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வி மலம்பட்டி ராசுதேவர் நினைவாக ராசாதேவர் மரைக்காலினுடைய உரிமையாளர் மலம்பட்டி அண்ணன் கண்ணன் அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மணப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் பூவந்திக்கு பெருமை சேர்த்திடவா? தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மணப்பட்டி முத்து பாண்டி அவர்களது கரிகாலன் காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு திருவாதவூர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் உயர் திரு சிக்கந்தர் அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக பொன்னாடை போட்டு சிறப்பிக்கப்படுகின்றது. அந்த காலையினை கட்டாயம் முடித்து திருவோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் பந்தய மாட்டினுடைய ஜாம்பவான் எண்டிப்பட்டி நல்ல தேவர் அன்பு தம்பிகள் சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு பூவந்தி INR ஒய்யவந்தாளம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
திருவாதவூர் திமுக கிளை செயலாளர் ஆதிமூலம் அவர்களுக்கு கௌரவிக்கப்படுகிறது.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடமாடு ஜாம்பவான் பட்டம் பெற்ற திருவாதவூர் பதினஞ்சு பி மேட்டுப்பட்டி ஆட்ட நாயகன் யோகேஷ் நினைவாக கல்லணை கல்லணை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகைகளையும் பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மணப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் பூவந்திக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க வெளிவிரட்டு ஆட்ட நாயகன் அழகர் காலை நினைவாக திருவாதவூரனுடைய வடமாட்டினுடைய ஆட்ட நாயகன் முத்துராம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகைகளையும் பெறுவதற்கு சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ராமநாதபுரம் மாவட்டம் ஆப்பநாடு பிஐஎஸ் ஆர்மி வேதா காலையின் சார்பாக எஸ்பி கோட்டை கட்டப்புலி முனீஸ்வரர் கோவில் காலை சார்பாகவும் மெச்சிக்குளம் வீரமகாளியம்மன் கோவில் சீனிவருமன் காலையின் சார்பாகவும் கீழவருமல் வேம்பர் உடை ஐயனார் கோவில் வேம்பு காலையின் சார்பாகவும் ஒன்றில்லை இரண்டில் ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு அழைப்பதனை கேட்டு வரிய பரிசு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற உயர் திரு ஐயனாபுரத்தை சேர்ந்த எங்களுக்கு தென்னங்கன்று வழங்கி சிறப்பித்த உயர் திரு அண்ணன் ஐயனாபுரத்தை சேர்ந்த சாமி அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றார். இந்த மாபெரும் வடமாடு நிகழ்ச்சிக்கு அழைப்பதனை கேட்டு வரிய பரிசு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற இந்த வடமாடு நிகழ்ச்சிக்கு தென்னங்கன்று வழங்கி சிறப்பித்த ஐயனாபுரத்தை சேர்ந்த சிவப்பு துண்டு அண்ணன் சாமி அவர்களை சிவப்பு துண்டு அண்ணன் சாமி அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலும் பெறுவதற்கு சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? அண்ணன் ஐயனாபுரம் சாமி அவர்களுக்கு விழா கமிட்டி அவர்கள் சார்பாக பொன்னாடை போட்டு சிறப்பிக்கப்படுகின்றது. ஐயனாபுரத்தை சேர்ந்த அண்ணன் சாமி அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக பொன்னாடை போட்டு சிறப்பிக்கப்படுகிறது. இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் பெரிய ஒக்கப்பட்டி மந்தை கருப்பணசாமி கோவில் காலை. இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு பெரிய ஒக்கப்பட்டி மந்தை கருப்பணசாமி கோவில் காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் குன்னத்தூர் மகாலட்சுமி துணையோடு ஐயனார் காளியம்மன் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றார்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மேல
அயனாபுரம் அயனாபுரத்தை சேர்ந்த எதிர் தவசு அவர்களை விழா கமிட்டி அவர்கள் சார்பாக வருக வருக அன்போடு இருக்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் காண்கப்பட்டு சரியாக ஆறு நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் காண்கப்பட்டு சரியாக ஆறு நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். அழைப்பதனை ஏற்று வரிய பிறந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கருப்புக்கால் உயர்திரன் ராமன் அவர்களை வருக வருக நம்போடு இருக்கின்றோம். அயனாபுரத்தை சேர்ந்த உயர்திரன் தவச அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக பொன்னாடி போட்டு சிறப்பிக்கப்படுகிறது.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மேலவளவு ஜாம்பவான் பட்டம் பெற்ற ஐயனார் கோயில் காலை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகைகளையும் பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மணப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? இல்லை சிவகங்கை மாவட்டம் எண்டிப்பட்டி நல்ல தேவர் அன்பு தம்பிகள், சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு பூவந்தி ஐயனார் ஒய்யவந்தாளம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தெற்கு தெரு வடமாடு புகழ் மாவீரன் அன்பரசன் நினைவு குழுவின் சார்பாக நினைவு குழு ஹரிஸ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இந்த மாபெரும் வடமாடு நிகழ்ச்சியிற்கு அனைத்து சுற்றுகளுக்கும் அண்டா வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பிருந்தா கண் மருத்துவமனை, பாண்டிக்கோவில் ரோடு மதுரை, அழகர் கோவில் road Melur, Rajasimha P L doctor Madurai அவர்கள் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
மேலும் இந்த மாடிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் தெற்கு தெரு வடமாடு புகழ் மாவீரன் அன்பரசன் நினைவுகளுடைய நம்பிக்கை நட்சத்திர நாயகன் அன்பு சகோதரர் ஹரிஸ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. ஆனா அந்த என்ட்ரன்ஸ்ல இருக்கவங்களாம் கொஞ்சம் அண்ணே அந்த தோஸ்து கொஞ்சம் அப்புறப்படுத்துங்கண்ணே. இந்த தோஸ்தை மட்டும் கொஞ்சம் அப்புறப்படுத்துங்கண்ணே. இந்த
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ஆமூர் மலைப்பாண்டி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகைகளையும் பெறுவதற்கு சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
எங்க பாத்துறோம் போட்டினா இது இல்லையா ஓட்டி
மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டம் தமிழ்நாடு வடமாடு நலசங்கத்தினுடைய மாநில பொருளாளர் மணப்பட்டி முத்து பாண்டி அவர்களது கரிகாலன் காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது.
அந்த
இந்த மாபெரும் வடமாடு நிகழ்ச்சிக்கு அழைப்பு நேற்று வரிய பிறந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற வடமாட்டினுடைய ஜாம்பவான் மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி இளமநாயம்மன் வடமாடு குழுவினர்களையும் வருக வருக என அன்போடு இருக்கின்றோம். இந்த மாபெரும் வடமாடு நிகழ்ச்சிக்கு அழைப்பு நேற்று வரிய பிறந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி இளமநாயம்மன் வடமாடு குழுவினர்கள் அண்ணன் கண்ணன் அவர்களை வருக வருக என அன்போடு இருக்கின்றோம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக லோகேஷ் நினைவாக தவசு ராமச்சந்திரன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அண்ணே அந்த முன்னாடி நிக்கிற சுட்டு அண்ணா அண்ணா அந்த அண்ணா முன்னாடி நிக்கிற தோஸ்து கொஞ்சம் ஓரமா எடுத்து போடுங்கண்ணே. அண்ணா அந்த மணப்பட்டி அந்த வண்டி ஓரமா எடுத்து போடுங்கண்ணே அந்த தோஸ்த. அண்ணே ஜீப் கெஸ்ட் வர்றாங்க, கொஞ்சம் அந்த தோஸ்த ஓரமா எடுத்து போடுங்க மணப்பட்டி. அண்ணா அந்த டாடாசி ஓரமா எடுத்து போடுங்க. அயனாபுரம் லோகேஷ் நினைவாக, திருவாதவூர் லோகேஷ் நினைவாக. மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களங்காண்கப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது.
எங்க பாத்துருவோம்? சீட்டி அடிகள், கைதட்டுகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மாடு நல்ல மாடு, டீம் நல்ல டீம். எங்க பாத்துருவோம்? சீட்டி அடிகள், கைதட்டுகள், வீரரையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
தம்பி ஓகே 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 ஓகே. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டம் தமிழ்நாடு வடமாடு நல சங்கத்தினுடைய மாநில பொருளாளர் மணப்பட்டி முத்து பாண்டி அவர்களது கரிகாலன் காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை கட்டாயம் பிடித்தே திருவோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் எண்டிப்பட்டி நல்ல தேவர் அன்பு தம்பிகள், சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு பூவந்தி INR ஒய்யவந்தாள் குழு வீரர்கள், ஒய்யவந்தாள் அம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். அண்ணா அந்த தோஸ்து முத்த முத்தையாசாமி கொஞ்சம் ஓரமா போடுங்க. இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர். அப்ப எந்திரிச்சுக்கிறீங்க ரெண்டாம் நம்பரு. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
அப்ப விழா கமிட்டி தர மொத்தம் கொஞ்சம் பின்னாடி வாங்க. அண்ணா முன்னாடி நிக்கிற தயவு செய்து பின்னாடி வாங்கண்ணே. அண்ணா முன்னாடி நிக்கிற தயவு செய்து பின்னாடி வந்துருங்க. நம்ம விழா கமிட்டி ஸ்டேஜ்ல இடம் இருக்கு, ஸ்டேஜுக்கு வந்துருங்கண்ணே. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களம் காண்பதற்காக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு பெரிய ஒக்கப்பட்டி மந்தை கருப்பணசாமி கோவில் காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் குன்னத்தூர் மகாலட்சுமி துணையோடு INR Kaliamman குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டம் வடமாடு ஜாம்பவான் பட்டம் பெற்ற திருவாதவூர் பதினஞ்சு பி மேட்டுப்பட்டி ஆட்ட நாயகன் யோகேஷ் நினைவாக கல்லாணை சார்பாக ஒன்று இரண்டு ஐநூத்தி ஒன்று, லோகேஷ் சார்பாக அண்ணன் ராமச்சந்திரன் சார்பாக தவசு சார்பாக ஒன்று இரண்டு இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் இந்த மாட்டிற்கு வெளிவிரட்டு ஆட்ட நாயகன் அழகர் சார்பாக எதிர் முத்துராம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகள் எப்ப உள்ள வராதீங்க. அப்ப சப்ஸ்டிட் பிளேயர் உள்ள உட்காருங்க. இப்ப சப்ஸ்டிட் பிளேயர். அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகைகளையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையா காளையர்களா? வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிவகங்கை மாவட்டம் பூவந்தி எண்டிப்பட்டி நல்ல தேவர் அன்பு தம்பிகள் சிவகங்கை மாவட்டம் பூவந்தி ஐய வந்தால் ஒய்ய வந்தால் அம்மன் வீரர்கள் வெற்றி பெற்ற அறிவிக்கப்படுகின்றது. அண்ணா நீங்க.